ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய்களை நீக்கம் துவரம் பருப்பு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற வந்து பணவரவு வந்தாலும் கையில் பணம் நிரந்தரமாக தங்கினாலும் அந்த பணத்தை அனுபவிப்பதற்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியமாக இல்லைன்னு சொன்னால் நாம் சம்பாதித்த பணம் மருத்துவ செலவிற்காகவே சென்றுவிடும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் வந்து எந்த ஒரு சுகபோகங்களையும் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும்னு சொன்னால் அப்படி ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கிறதுக்கும் தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் சூரிய பகவானின் அருள் வந்து வேண்டும் என்று கூறுவதுண்டு. எப்படி வந்து சூரிய பகவானின் அருள் வேண்டுமோ அதே போல தான் செவ்வாய் பகவானின் அருளும் வேண்டும். செவ்வாய் பகவானின் அருள் இருந்தால்தான் நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய ஆலயமாகத்தான் பழனி இருக்கிறதா. மேலும் வந்து செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாக துவரம் பருப்பு இருக்கிறதா. இவை இரண்டையும் ஒன்று சேர்த்து நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களை வந்து நீக்கம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ளே செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவணங்குடியில தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். வேறு எந்த முருகன் கோவிலையும் செய்யக்கூடாது. இந்த ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு வந்து செல்லணும். அவ்வாறு வந்து செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 அல்லது 200 அல்லது 250 கிராம் அளவிற்கு நீங்கள் துவரம் பருப்பை வந்து எடுத்துக்கொண்டு செல்லணும். முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்துட்டு உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்துட்டு அந்த துவரம் பருப்பை இடமிருந்து வலமாக 9 முறையும் வலம் இருந்து இடமாகவும் 9 முறையும் சுற்றணும். பிறகு வந்து அந்த துவரம் பருப்பை வந்து கையில் வைத்து கொண்டே கோவிலை 3 முறை வலம் வரணும். இவ்வாறு வலம் வந்ததுக்கு பிறகு அந்த துவரம் பருப்பை வந்து யாருக்காவது ஒருவருக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணும். இப்படி வந்து தொடர்ச்சியாக 6 செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் தீருவதற்குரிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு என்ன காரணம் என்று தெரியாமலே பலரும் வந்து தவிச்சு கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு செய்தாங்கன்னு சொன்னால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.